வாடகை வாகனங்களை தடை செய்யக்கோரி புதுவையில் ஆட்டோக்கள் ஸ்ட்ரைக். தொழிலாளர்கள் சீருடையுடன் ஊர்வலம். காரைக்கால் கோவில் மோசடி விவகாரத்தில் சி பி ஐ விசாரணைக்கு கவர்னர் உத்தரவிட வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். செவாலியே சிவாஜி கணேசன் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி, அக்டோபர் ஒன்று. புதுவையில் வாடகை வாகனங்கள், இ-பைக் சேவையை தடை செய்ய வேண்டும். அமைப்பு சாரா நலவாரியத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். அரசு செயலி உருவாக்கி குறைந்தபட்ச ஆட்டோ கட்டணம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என புதுவை மாநில அனைத்து ஆட்டோ சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் ஸ்ட்ரைக் அறிவித்திருந்தனர். ஆனால் காலை பத்து மணி வரை வழக்கம் போல் ஆட்டோக்கள் ஓடின. இன்று பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்ல மாட்டோம் என அறிவித்திருந்தாலும் மாணவர்களை ஏற்றிக்கொண்ட ஆட்டோக்கள் இயங்கியது. காலை பத்து மணியளவில் நகர பகுதிகளில் உள்ள ஆட்டோ தொழிலாளர்களுக்கு புதிய நிலையம் அருகே ஆட்டோக்களுடன் ஒன்று கூடினர். மறைமலை அடிகள் சாலையில் ஆட்டோக்களில் சங்க கொடிகளோடு நிறுத்தினர். பின்னர் அங்கிருந்து ஆட்டோ தொழிலாளர்களை ஊர்வலமாக புறப்பட்டனர். ஊர்வலத்தில் ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள் சேதசெல்வம், மணவாளன், சீனிவாசன், விஜயகுமார், அந்தோணி அந்தோணிதாஸ், சேகர், பாப்புசாமி, கண்ணன், அற்புததாரன், செந்தில், மணிவண்ணன், முருகன், சங்கர், சிவகுமார், அன்பழகன், ஐயனார் உட்பட நிர்வாகிகள், தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஊர்வலம் மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சட்டசபை நோக்கி வந்தது. ஆம்பூர் சாலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அங்கு ஆட்டோ தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷம் எழுப்பினர்.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், ஆட்சியாளர்கள், அரசியல் பின்புலம் உள்ளவர்கள், அதிகாரிகள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள் கூட்டு சதியால் காரைக்கால் பார்வதீஸ்வரர் கோவில் நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது என்றும், இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் உத்தரவிட வேண்டும் என கூறினார். வக்ப் போர்டு சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு சில திருத்தங்களை கொண்டு வந்ததற்கு அதிமுக எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் புதுச்சேரி அரசு எந்த கருத்தும் தெரிவிக்காதது முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு செய்யும் துரோகம் என குற்றம் சாட்டிய அன்பழகன், இந்தியாவிலேயே வக்ப் போர்டு அமைக்காத மாநிலம் புதுச்சேரி என்றும், முஸ்லிம் சமுதாய மக்களை காப்பாற்றவும் அவர்களை மீட்டெடுக்கவும் உடனடியாக வக்பு வாரியத்திற்கு தலைவரை நியமிக்க வேண்டும் என்றார்.
நேற்றைய தினம் தமிழ்நாட்டுக்கு வந்த வந்திருக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டுக்குழுவை இந்த அரசாங்கம் நினைச்சிருந்தா புதுச்சேரி கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அரசாங்கத்துக்கு முஸ்லீம் சமுதாய மக்கள் மீது நம்பிக்கை இல்லை. இதை கூட நாங்கள் ஏன் சொல்றோம்னா, கடந்த கால திமுக காங்கிரஸ் ஆட்சி அஞ்சு ஆண்டு காலம் நடந்தது. இந்த அஞ்சு வருஷம், இப்போ ஒரு மூணு வருஷம். இந்தியாவிலே வக்போர்டு இல்லாத ஒரே மாநிலம், எட்டு ஆண்டு காலம் வக்போர்டே இல்லாத ஒரு மாநிலம் புதுச்சேரி மாநிலம். அப்போ இங்க இருக்கின்ற முஸ்லீம் முஸ்லீம் சகோதரர்கள் முதல்ல இதை உணரணும். லகான் கட்டின குதிரை மாரி வந்து திமுகவுக்கும் காங்கிரஸ் நீங்க ஓட்டு போடுறதுல புண்ணியம் கிடையாது. அவங்களுடைய ஆட்சியில தான் வக்போர்டு வக்போர்டே அமைக்கல. இப்போ ரங்கசாமி வந்த முதலமைச்சராக வந்த போது எங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் நீதிமன்றத்தினுடைய ஆணையின்படி வழக்கறிஞர் பிரிவுல தேர்தல் நடத்தி அவர் வந்து ஒரு டைரக்டரா தேர்வு செய்யப்பட்டார்.
செவாலியே சிவாஜி கணேசனின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கிழக்கு கடற்கரை சாலை கருவடிக்குப்பம் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சரவணன்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம், முதல்வரின் பாராளுமன்ற செயலாளர் ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கே எஸ் பி ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திரைப்பட கலைஞர்கள், சிவாஜி ரசிகர்கள் உட்பட பலர் சிவாஜி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாகூரைச் சேர்ந்தவர் ஷர்மிளா. இவரை மர்ம நபர்கள் டெலிகிராம் செயலியில் தொடர்பு கொண்டு வீட்டிலிருந்தபடியே பகுதி நேர வேலையில் அதிகம் சம்பாதிக்கலாம் என்றனராம். அதன்படி பலமுறை ஷர்மிளா குறிப்பிட்ட செயலி மூலம் ரூபாய் நாற்பது லட்சம் வரை முதலீடு செய்ததாக தெரிகிறது. முதலீட்டை விட லாபம் இருமடங்கு கிடைத்திருப்பது போல இணையதள வங்கிக் கணக்கில் காட்டப்பட்ட நிலையில் அவரால் முதலீட்டையும் லாபத்தையும் பெற முடியவில்லையாம். இது தொடர்பாக புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சகத்தின் அறிவுறுத்தலின்படி மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தோறும் ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை தூய்மையே சேவை எனும் நோக்கோடு பதினஞ்சு நாட்கள் பொதுமக்கள் துப்புரவு பணியை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி தன்னார்வலர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், தொழில் நிறுவனங்கள், அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் பங்களிப்போடு நீண்ட நாட்களாக சுத்தம் செய்யப்படாத இடங்களை கண்டறிந்து தொடர் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளுதல், பொதுமக்களுக்கு திடக்கழிவு மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்றவைகள் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை வழங்குதல் மற்றும் மருத்துவ முகாம் உழவர்கரை நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு சீருடைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் எம் எல் ஏ அவர்கள், உள்ளாட்சித்துறை இயக்குனர் சக்திவேல், சுகாதாரம் குடும்ப நலவழித்துறை இயக்குனர் டாக்டர் செவ்வேல் மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் மற்றும் ஸ்வச்சதா கார்ப்பரேஷன் தூய்மை பணியாளர்கள் பங்கு பெற்று பயனடைந்தனர்.
அம்மா இங்க பாருங்கம்மா, ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே நிக்கட்டும்.
புதுவை காவல்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி புதுவை அரசு கலால் துறை ஆணையரின் உத்தரவுப்படி மாநிலத்தில் இயங்கி வரும் அனைத்து கள், சாராயம், பார் உள்ளிட்ட அனைத்து வகை மதுக்கடைகளும் மற்றும் மது அருந்த அனுமதிக்கப்பட உணவகங்களில் உள்ள பார்கள் மூடப்பட்டிருக்க வேண்டும். அன்றைய தினம் அக்டோபர் இரண்டு எல்லா கடைகளிலும் மது விற்பனை தடை செய்யப்படுகிறது. இதை மீறுபவர்கள் மீது புதுச்சேரி கலால் சட்ட விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகூரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. இங்கு நேற்று மதியம் சுமார் பன்னெண்டு முப்பது மணியளவில் புதுச்சேரி கலெக்டர் குலோத்துங்கன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மருத்துவமனையில் செயல்படும் பொது மருத்துவம், ஆயுர்வேத, ஹோமியோபதி, குழந்தைகள் நலம் உள்ளிட்ட மருத்துவ பிரிவுகளை பார்வையிட்டு சிகிச்சைக்கு வைத்திருந்த நோயாளிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் மருத்துவமனையில் போதிய செவிலியர்கள் பணியில் உள்ளார்களா, மருந்து இருப்பு அறை, மருந்தகம், டெங்கு மற்றும் சிக்கன்குனியா கட்டுப்படுத்த மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த விவரங்களையும் கேட்டறிந்தார். ஆய்வின் போது சப் கலெக்டர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு, தலைமை மருத்துவர் ஆனந்தவேலு உடனிருந்தார்.
இந்திய சக்கர நாற்காலி கூடைப்பந்து கூட்டமைப்பு சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான எட்டாவது தேசிய கூடைப்பந்து போட்டிகள் மத்திய பிரதேசத்தின் குவாலியர் நகரில் வரும் அக்டோபர் அஞ்சு முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளன. இப்போட்டியில் பெண்கள் பிரிவில் பங்கேற்பதற்கு புதுச்சேரியிலிருந்து பத்து மாற்றுத்திறனாளி வீராங்கனைகள் தேர்வாகியுள்ளனர். அவர்கள் புதுச்சேரி சக்கர நாற்காலி கூடைப்பந்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் சிவகுமார் தலைமையில் குவாலியர் செல்ல உள்ளனர். இந்நிலையில் மத்திய பிரதேசம் செல்ல உள்ள வீராங்கனைகள் உள்ளிட்டோருக்கான பயணச் செலவை புதுவை முதல்வர் ரங்கசாமி முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து தருவதாக தெரிவித்தார். அதன்படி பேரவை வளாகத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் ரூபாய் மூணு புள்ளி இருபது லட்சத்துக்கான காசோலையை கூடைப்பந்து சங்க செயலர் உள்ளிட்டோரிடம் முதல்வர் வழங்கினார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புதுவையில் உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாத மத்திய மாநில அரசை கண்டித்தும், உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்தக் கோரியும் மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக நான்காம் கட்ட போராட்டம் இன்று வில்லியனூர் பைபாஸ் சாலை பழைய எம் ஜி ஆர் சிலை அருகில் நடைபெற்றது. கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் போராட்டத்தை துவக்கி வைத்து உள்ளாட்சித் தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதால் ஏற்படும் பாதிப்புகளை எடுத்துரைத்து உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாத புதுவை அரசை கண்டித்து சிறப்புரையாற்றினார். முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஜெகநாதன், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அதே காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை அந்த போரா கிட்டத்தட்ட இங்க ஐயா அவர்கள் நடத்திய அந்த பந்தில் இருபத்து மணி நேரம் பந்த் அது வெற்றி பெற்றது என்று செய்திகளில் வெளிவந்தது.
இந்தியன் எண்டோடான்டிக் சொசைட்டியின் முப்பத்தி இரண்டாவது தேசிய மாநாடு சென்னை வர்த்தக மையத்தில் இம்மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதன் ஒரு பகுதியாக இலவச கருத்தரங்கம் இன்று புதுச்சேரி மகாத்மா காந்தி முதுநிலை பல் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. பல்வேறு நோய் சிகிச்சை துறையால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கருத்தரங்கை மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியில் சேர்மன் புதுவை மாநில முதல்வருமான ரங்கசாமி ஆசியோடு தொடங்கியது. கருத்தரங்கிற்கு கல்லூரி முதல்வர் கென்னடி பாபு தலைமை தாங்க வேர்நாய் வேர்நோய் சிகிச்சை துறையின் தலைவர் பேராசிரியர் பிரகாஷ் போர்தாகூர் வரவேற்க பேராசிரியர் சுவாதிகா விருந்தினர்களை கௌரவித்தார். இதில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட முதுநிலை பேராசிரியர்கள், முதுநிலை மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் பங்கேற்றனர். இந்தியன் எண்டோடான்டிக் சொசைட்டியின் சார்பில் வேணி அசோக் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் மோகன் புவனேஸ்வரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வேர் சிகிச்சை செய்த பற்களின் வலிமையை அதிகரிக்கும் வழிமுறைகளை மாணவர்களுக்கு விரைவாக செய்முறையோடு எடுத்து எடுத்து கூறினார். இந்த நிகழ்வில் பேராசிரியர் கணேசன் நன்றி உரையாற்றினார். வேர் சிகிச்சை குறித்து நேரடி செய்முறையில் மாணவர்களுக்கு விளக்கி கூறப்பட்டது. தொடர்ந்து செயல்முறை பயிற்சியும் அளிக்கப்பட்டது.
ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி இன்று நடைபெற்றது. இக்கண்காட்சியை உருளையன்பேட்டை காவல்துறை ஆய்வாளர் திரு கிட்லா சத்யநாராயணன் அவர்கள் தொடங்கி வைத்து மாணவர்கள் உருவாக்கிய அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டார். பள்ளி கல்வித்துறையின் இணை இயக்குனர் திருமதி வி ஜி சிவகாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பாராட்டினார். மேலும் பள்ளியின் துணை முதல்வர் திரு எஸ் ராமச்சந்திரன் மற்றும் தலைமை ஆசிரியர் திரு க பாரி அவர்கள் முன்னிலை வகித்தனர். மாணவர்கள் அனைவரும் நிலையான எதிர்காலத்திற்கான அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் என்ற தலைப்பில் படைப்புகளை உருவாக்கியிருந்தனர். மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளியளவில் இருநூறுக்கும் மேற்பட்ட படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இவற்றில் சிறந்த படைப்புகள் நடுவர்களால் தேர்வு செய்யப்பட்டது. இக்கண்காட்சியை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டனர். இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் இருபால் ஆசிரிய பெருமக்களும் செய்திருந்தனர். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் தனியார் மண்டபத்தில் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்ட பட்டியல் இன மக்களின் சார்பில் ஆலோசனை கூட்டமானது கூடப்பாக்கம் என் ஆர் சுகாதார தலைமையிலும் தலைவர் வீரமணி முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் கூடப்பாக்கம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் மொத்த பட்டியலில் ஜாதி மக்கள் தொகையில் சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து இடஒதுக்கீடு மறுக்கப்படுவதை புதுச்சேரி அரசு கைவிட வேண்டும். பதினாறு சதவீதத்தில் ஏழு சதவீதம் இருக்கும் குடிபெயர்ந்த பட்டியல் மக்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும். ஒவ்வொரு தொகுதிகளிலும் நாலாயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் இருக்கும் குடிபெயர்ந்த பட்டியல் மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடியில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி திருப்புவனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்புவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக அறிவியல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். கண்காட்சியில் மாணவர்களின் இருநூறுக்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றன. அறிவியல் ஆசிரியர்கள் காயத்ரி, சண்முகப்பிரியா மற்றும் அனைத்து ஆசிரியர்களின் மேற்பார்வையில் அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றன.
வாடகை வாகனங்களை தடை செய்யக்கோரி புதுவையில் ஆட்டோக்கள் ஸ்டிரைக். தொழிலாளர்கள் சீருடையுடன் ஊர்வலம். காரைக்கால் கோவில் மோசடி விவகாரத்தில் சி பி ஐ. விசாரணைக்கு கவர்னர் உத்தரவிட வேண்டும் என அ. தி. மு. க. மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். செவாலியே சிவாஜி கணேசன் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.